கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிகவாக நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் ஜயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நர்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரணம் சரணம் குரு குகாச்சரணம் குரு பராசரணம் அடைந்திட்டேன் அறிந்து நான் குருநாதா குருநாதா ஞானமுமே தத்தகிரி தன்மயமாகிடவேடுவீர் அவதூத சத்குருவாயாண்டவனே வந்திடுவீர் அன் குருவாய் வந்தையாட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் சரணம் சரணம் காத்திடுவாய் காத்திடுவாய் போற்றிடுவேன் போற்றிடுவேன் போற்றிவேன்ருநாதி போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி கருப்பதம் மறுவாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி வலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை

திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானே திடையான மருள் புரிவாய் செல்வ செல்வமுத்து குமரா மும்மல மகன் திடுவாய் அடிமுடியறியவுண்ணா அண்ணாமலையோனே அருணாசல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குவனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணிவேல் முருகா தீரனாயாக்கிடுவாய் எட்டு குடி குமராயேவல் பிள்ளி சூன்யத்தை எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தாய் எங்கள் முருகா நீ என்றிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருவாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அக கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்புருவிற்கருடையவாய் ஜகத்குரு சிவகுமரா சித்தமல மகத்திடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானு தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குரு குகனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் மாத்திடுவேர் பச்சமலை முருகாய் இச்சையை களைந்திடப்பா பவழமலையாண்டவனே பாபங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவேலமனே மனமாய் அகற்றிடுவாய் காந்தவலை குமரா கருத்துள் வந்திடுவே மயிலத்து குருகாணி மனத்தகத்துள் வந்திடுவேர் தஞ்சமலை சித்தகுரு கண்ணொழியாய் வந்திடுவேர் குமரமலை குருநாதா கவலை நாம் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் அடபழனியாண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மயகத்தி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசயாத நஞ்சத்தில் அறிவாத நீ அருள்வா அறுவடை குமரா மகிழேறி வந்திடுவாய் பணிவதே பணியென்று பணித்தனை எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பனக்கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுயிராகியிருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பேஸ்கோமனும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உளத்திலே அஜயாது அமர்த்திடுவார் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரு வர்க்கும் இனியண்ணி யாவர்க்கும் எழி எண்ணி யாவர்க்கும் வலியண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராசரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாட் கொண்டருள்வாய் இழல்வையில் நீர் நெருப்பு மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவார்

ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளொழியாய் உடனே நீ வா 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 தேவாதி தேவா வா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச்சுடரோய் மெய்கண்ட தெய்வமே மித்தையா இவ்வுலகை மித்தையன் அறிந்திடச் செய்யம் அவயம் கந்தா அவயமென் வளருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகாவா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக அச்சம் அகற்றிடுவாய் அமைதியைத் தந்திடுவா வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியா வழியிலே அசையாமல் இருத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் செய்துவிடு அருள்வொழிக் காட்சியை அகத்துளே காட்டிவிடு அருவை அறிந்திடும் அவ்வருளே நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கே சந்த குருநாதா சந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடத்தை அருள்வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவா அடிமையைக் காத்திடுவாய் ஆறுமுக கந்தகுரோ சித்தியிலே பெரிய ஞான அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சித்தராக்கிடுவாய் சிவனைப் போல் என்னை செய்திடுவதும் கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினைப் பிடித்தேன் எனக்கு திருவரு சத்தியை தந்தாட்கொண்டிடுவாய் சத்துருப்பகைவர்களை சண்முக ஒளித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகரா தென் கிழக்கு திசையிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென் மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும் மேற்கு திக்கிலெண்ணெய் மால்மருகா இரட்சிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலோனை ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிறசினையும் சிவகுரோ ரிப்பாய் நெற்றியும் குருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்ல காக்கட்டும் இரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களைக் கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை காந்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளிமணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் கிருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நாபி குக்யலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் ால் விரல்களையும் பொருந்து முகர் அனைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சமென்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர் காத்திடுவீர் தலைவா காத்திடுவீர் என்ன கங்காரமுமகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாவனைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தைப் பொக்கிப் பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாட்டோரும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாகச் சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு திட்டால் மும்மல பகன்று விடும் முக்தியுந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எக்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா கிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா பெருடராய் உன்னுள்ளே தான் இருப்பான் ஜெகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே மூலத்தை நீ ஜெயித்தே புக்தனுமாகிடா அக்ஷரலட்சமிதை அன்புடன் ஜபித்திடில் எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபய மகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகன் அருள் முன்னிற்கும் பூபுலகில் இணையற்ற பூஜ்ய நுமாவாய் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடைத்தேர ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் வெளியாகமுன்னு வேத சூட்குமத்தை விரைவாக பற்றலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெரும் ஜோதியானுமே அந்த முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் கந்த குரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏற்றுகிறேன் மெய்யறிவாக கந்த வந்திடுவாய் இவனுளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழஞ்சோதியானாய் நீ பிரமனு கருளியவா பிரணவ பொருளோனே பிறவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமிமலையிலே சிவசுவாமிக் கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாசிரமஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எருத்து நீ காத்திடுவாய் கந்தாசரணம் சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவணபவனே உயிரான கந்தா உன்னில் என்னை கரை கிடப்பா என்ன காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திலேன் நான் இந்திரியமடக்கி இருந்து மருகிலே நான் மனதை அடக்க வழியொன்று மறிந்திலே நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் கா மக்கச்சடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய் திருமுறுகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய் திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய் நிலை பெறச் செய்திடுவாய் நித்யானந்தமதில் நித்யானந்தமே நின்னுறுவாகையினார் அவை ஞானந்தத்தில் இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் மறை வித்தகா கேள் கந்த குருநாதா கந்த குருநாதா கேள்மை பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்ரியங்களையும் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இன்பத்துன்பத்தை இரு விழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசிக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து உன்னருளில் முருகாயிருத்திடுவாய் கண் கண்ட தெய்வமே வரதனே ஆறு முகமான குரு அறிந்திட்டேன் உன் மகிமை இக்கணமே வருவாய் என் கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரதகுரோ அன்பு தெய்வமே ஆறு முகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகற்றிடுவாய் ஞானக்கந்தரே ஞானம் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையலாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உவந்திடுவாய் எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ அங்கிங்கனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவம் அன்பே சத்தியம் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மன் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோக்ஷம் அன்பே பிரம்மமும் அன்பே என்றாய் அன்பிலாத இடம் அங்குமெங்கும் என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் தான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்தகுருவானான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே போற்றிடவேந்தோதியுமாய் ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்டரு எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாதவும் காட்டிடுவாய் முக்தியைத் தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தகுரோ உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் நன்கறிந்துகொண்டேன் நானும் உனதருளால் விட்டிடமாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநற்றி தானத்து நானுனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா ஆசையறுத்து அரணடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட குரு கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கே காங்கேயா மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருள் போனே சிவபாக்கிய சித்தருளை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் கொல்லிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரோ கொல்லி மலந்திட்டஸ்கந்த குருநாதா கள்ளம் கடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் வீரே கற்றவர்களோட களிப்புற செய்திடமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாக்கே கொங்கு தேசத்திலே குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார்வோடையின் மேல் அதனில் ஸ்கந்தாசிரமத்தினிலே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதிமூலமான குரோ அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பாய் பரமானந்தமதில் என்னை மறக்க பாலிப்பாய் மால்மருகா பள்ளிமணவாளாஸ்கந்தகுரோ சிவகுமராவுன் கோயில் ஸ்கந்தகிரி என்று உணர்ந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான குருநாதா நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன் குடியில் திருமுருகனானாயோ குமரா முருகா குரு புகாவேலவனே அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக வரதன் என்று கலச முனி உனைப்புகண்ட ஔவைக்கு அருள் செய்த அருமுகவாஸ் கந்தகுரோ ஒழுக்க முழுக்க தவத்தையும் தபத்தையும் தந்தருள்வாய் போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே குண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரோ ஏழையைக் காத்திடப்பா ஏத்துகிறேன் உண்ணாமம் உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற சொன்னால் கடிதாக நோய் தீரும் திருவடியை திருவடியை திருவடி சாட்சியாக புவன மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள் நின் நாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நா தழும் பேரவே ஏத்திடுவேன் நின் நாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டுடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கே நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இலாவிட்டால் முவ்வுலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெல்லாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமாய் ஸ்கந்தனாய் அருகுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்தகுரு ஸ்கந்தாசிரமிருக்கும் ஸ்கந்தகுரு அடிபற்றி அடைந்தவர்கள் சாயுத்தியம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகம் வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையிலே நீராடி நீரு பூசி கந்த குரு கவச மோதி கந்தகிரி ஏறிவிட்டால் வினை எல்லாம் கந்தன் நகற்றிடுவன் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையுமே கைகூடும் கன்னிமார் ஓடை நீரை கைகளிலே நீயெடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேத்தி உச்சையிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் சித்தமலமகன்று சித்தசுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளைக் கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர் கந்தகிரி ஏறி ஞான கந்தகுரு கவச்சமிதை பாராயணம் செய்துலகில் பாக்யமெல்லாம் பெற்றிடுவேர்